அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது Astro Suresh. இன்றைக்கி நாம் ஒரு ஜோதிட பதிவு பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, மற்றவருடைய பணத்தில், அதாவது அவருடைய மற்றவருடைய முதலீட்டில் தொழில் செய்யக்கூடிய அமைப்பு, அதாவது லா தொழில் செய்து லாபம் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது, விருப்பமுடையவர்கள் அதில் இணைந்து கொள்ளுங்கள். அடுத்து இந்த மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி ஜோதிட வகுப்பானது வாட்ஸ்அப் மூலமாக எடுக்க இருக்கின்றோம். ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதிட ஆலோசனைகளுக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகங்களை உங்கள் உங்கள் ஜாதகங்களை ஆய்வு செய்து உங்களுக்கான பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சரி, இன்னைக்கான ஒரு ஜோதிட பதிவு, அடுத்தவர் முதலீட்டை பயன்படுத்தலாமா, பயன்படுத்தி அதன் மூலமாக நம்மால் வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முதல்ல அடுத்தவர் பணத்தை நீங்கள் உபயோகப்படுத்துவது அப்படிங்கிறதே ஒரு தொழில் செய்வதாகத்தான் நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். அது எந்த ரூபத்தில் வேணாலும் இருக்கலாம், தொழில் தான் நீங்கள் செய்ய போகிறீங்க. முதல்ல உங்களுக்கு அந்த தகுதி இருக்கின்றதா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். நிறைய ஆஸ்பெக்ட், அதாவது ஒரு தனிப்பட்ட மனிதர் ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னாலே நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க, அடுத்தவருடைய பணத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் தொழில் செய்ய போகிறீங்க அப்படின்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நிறைய விஷயங்களை ஆய்வு செய்ய வேண்டும். சரி, முதலாவதாக உங்களுக்கு தொழில் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது சந்திரன் ஆறு எட்டு பன்னெண்டு பாதகத்தோட தொடர்பு இருக்கக்கூடாது உங்கள் ஜாதகத்தில். இது முக்கியமான பாயிண்ட்டு. சொந்த தொழில் செய்கிற அனைவருக்கும் இதை ரொம்ப பார்த்தே தீர வேண்டும். ஓகேவா? ரைட். அதுக்கு அடுத்தது நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, உங்களுடைய கோச்சாரம் எப்படி இருக்குது, ஒத்துழைக்கிறதா, தற்போதுள்ள கோச்சாரம் தசாபுத்திகள் இது ஒத்துழைக்கிறதா அப்படிங்கிறத பா ஜென்ரலாக பார்த்துக்கணும். சரி, நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேன், எனக்கு வந்து பணம் உடனே கிடைக்கிது, நான் இப்போ இதை பண்ண போகிறேன் அப்படின்னா, முதல்ல உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஒற்றுமைகள் ரெண்டு ஜாதகத்தையும் ஆய்வு பண்ணி பாருங்கள். உங்களுடைய ரெண்டாம் அதிபதியும் அவருடைய ரெண்டாம் அதிபதியும் ஆறு எட்டு பன்னெண்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல மனதளவில் ஒன்றா இருப்பீங்களா, ட்ராவல் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத உங்களுடைய சந்திரன் என்ற இடமும் அவருடைய சந்திரன் என்ற இடமும் ஆறு எட்டு பன்னெண்டா இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக உங்களுடைய சனி இருக்கக்கூடிய இடத்தில், உங்களுடைய, ஏன்னா நீங்கள் தொழில் செய்ய போகிறீங்க, நீ உங்களுடைய சனி இருக்கக்கூடிய இடத்தில் அவருடைய ஜாதகத்தில் கேது இருக்கிறாரா அப்படிங்கிறத முக்கியமாக பார்த்துக்குங்க. செவ்வாய் இருக்காரா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. இருந்தால் தடைகள், கடன், போட்டி, பிரச்சனை இது எல்லாமே அங்கே வந்துவிடும். அதை மறந்துடாதீங்க. ஓகேவா? ரைட்டு. இப்போ அதே மாதிரி உங்களுடைய ரெண்டாம் அதிபதி இருக்கக்கூடிய இடத்தில் அல்லது பதினொன்றாம் அதிபதி இருக்கக்கூடிய இடத்தில் அவருக்கு கேது இல்லாமல் இருக்கணும். அதையும் நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா பெருசாக சம்பாதிக்க முடியாதுங்கிற மாதிரி போயிடும். ரைட். அதுக்கு அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு விதி. இது எல்லாமே பிரச்சனைகளை உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய தன்மைகளை பற்றி நான் சொல்லிட்டேன். சரி, நான் சக்ஸஸ்ஃபுல்லாக அடுத்த ஒரு பணத்தை யூஸ் பண்ணணும்னா என்ன மாதிரி இருக்கணும்? ஒரு விதி, உங்களுடைய எட்டாம் அதிபதி உங்களுடைய எட்டாம் அதிபதி பத்தாம் பாவத்திற்கு அல்லது பத்தாம் அதிபதி அதிபதிக்கு தொடர்பு கொண்டு ஒருத்தர் ரெண்டு பேர்த்தில் ஒருத்தர் பலம் அடைந்தால் ஒருத்தர் பலம் அடைந்தால் அல்லது சுபரனுடைய பார்வை குருவினுடைய பார்வை இருக்குன்னு வச்சுங்க இருந்தது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக மற்றவருடைய முதலீட்டில் வெற்றி பெற முடியும். எட்டாம் அதிபதி அப்படிங்கிறது அடுத்தவர் உங்கள் ஜாதகத்தில் எட்டாம் அதிபதிங்கிறது நீங்கள் யாரோட கூட்டு சேர்றீங்களோ யாருக்கிட்ட இருந்து பணம் வாங்குறீங்களோ அது. ஏழுனா எதிர்பாளர், அதுக்கு ரெண்டு எட்டு, அது அவருடைய பணம். அது உங்களுடைய பத்தாம் இடத்துக்கு தொடர்பு கொண்டால் அடுத்தவருடைய பணமானது உங்கள் தொழிலுக்கு வருகிறது, அங்கே சுபருடைய பார்வையும் இருக்கிறது அப்படின்னு இருந்தால் உங்களால் வெற்றி பெற முடியும். இதுதான் விதி, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. எட்டாம் அதிபதி பத்துக்கு தொடர்பு கொள்ளணும். இதில் குரு பார்வை இருந்தால் சிறப்பு. இதோட பதினொன்றாம் அதிபதியும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதோட பதினொன்றாம் அதிபதி சேர்ந்துருந்தால் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்தவங்க பணத்தை வச்சு உங்களால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு எடுத்துக்கங்க. வழக்கம் போல் இதில் கேது தொடர்பு தீசூன்யெல்லாம் இருந்ததுன்னா வெற்றி பெற முடியாதுங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? எதுவாக இருந்தாலும் உங்கள் பணத்தை வச்சு தொழில் செய்யலைனாலே நல்லா ஆராய்ஞ்சு ஜாதகத்தை நல்லா ஆராய்ஞ்சு பண்ணலாமா, காலகட்டம் சரியாக இருக்கா, இந்த தொழில் செய்யலாமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு பண்ணுங்கள். பொதுவாகவே உங்களுடைய பாதகாதிபதி ஆசைகளை அதிகப்படுத்தக்கூடியவர். அவர் சொல்கிற விஷயத்தை நீங்கள் செஞ்சு மாட்டிப்பீங்க பொதுவாக. புரியுதுங்களா? அதனால் ஜாதகத்தை தீவிரமாக நல்லா ஆராய்ந்து உங்களுடைய தொழிலை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். முதல்ல உங்களுக்கு தொழில் செய்கிற யோகம் இருக்காங்கிறதையும் பார்த்துட்டு அதை செய்யுங்க. சரிங்களா நண்பர்களே? மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.